வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பள்ளிமுனையில் கடற்படை வசமுள்ள காணிகள் செல்வம் எம்பி விடுத்துள்ள எச்சரிக்கை. திலீபனின் தியாகத்தை அற்ப பதவிகளுக்காக கொச்சைப்படுத்தாதீர்கள், சபா.குகதாஸ் ஆதங்கம். பாடசாலை வளாகத்துக்குள் அச்சுறுத்தலான மரங்களை அகற்ற அறிவிப்பு. திடீரென ரத்து செய்யப்பட்ட அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தை. சஜித் நாமல் கூட்டணியை கடுமையாக விமர்சித்த அநுர. இன நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தி இம்ரான் எம்பி சுட்டிக்காட்டு. நிலவும் சீரற்ற வானிலை பல பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். அத்துடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆட்சிக்கு வந்ததன் பின் முப்படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிப்பதாக தெரிவித்திருந்தனர். இருந்தபோதிலும் பல இடங்களில் அது நடைபெறவில்லை. இதேவேளை மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள தனியார் காணிகள் குறித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் அது தொடர்பில் கடிதங்கள் அனுப்பி வைத்திருந்தோம். ஆனால் தற்போது கடற்படை முகாம் அமைந்திருக்கும் காணியை வருகின்ற இருபதாம் தேதி அளவீடு செய்ய போவதாக துண்டு பிரசுரம் ஒட்டப்பட்டு இருக்கின்றது. இதுவே நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலைமையை மாற்றுவதற்கு இது சம்பந்தப்பட்ட நாங்கள் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருக்கிறோம். இதுபோன்று அபிவிருத்தி குழு தலைவர்களும் நாங்கள் இது சம்பந்தமான முறைப்பாடு செய்ய இருக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அவர்கள் முப்படைகளுடைய பொதுமக்கள் காணிகளை முப்படை முப்படைகளும் கைப்பற்றி இருக்கிற பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக செய்வதாக ஆரம்பத்திலே ஜனாதிபதியாக வந்த உடனே அறிவித்தலை விட்டிருந்தார். அது பல இடங்களிலே நடைபெறவில்லை. அதிலே ஒரு விடயம், இந்த பள்ளிமுனை கடற்படையினர் வசம் இருக்கிற பொதுமக்களுடைய காணிகள் சம்பந்தமாகவும் நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் இது சம்பந்தமாக கடிதங்களை அனுப்பியிருந்தோம். ஆனால் இப்பொழுது ஒரு மாற்று நடவடிக்கை நடைபெறப் போவதாக நாங்கள் அறிகிறோம். நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. வருகிற இருபதாம் தேதி இந்த இந்த கடற்படையினுடைய காணிகளை அளவிடப் போவதாக நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்கப் போவதில்லை. மக்கள் நிச்சயமாக போராடுவார்கள். இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கும் நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம் இந்த நிலைமையை இந்த நிலைமையை மாற்றுவதற்காக. அதே போல இங்கே இருக்கின்ற அபிவிருத்தி குழு தலைவருக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் முறைப்பாடு செய்ய இருக்கிறோம். ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பள்ளிமுனை மக்களுடைய காணிகள் பொதுமக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அவை கடற்படைக்கு அதை அபகரிக்கின்ற செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்லாது மக்கள் போராட்டம் வெடிக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியிடமும் இது சம்பந்தமாக நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேச இருக்கிறோம். இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்பதை நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அவர் அவர் சம்பந்தமாக ஒழுக்காற்று நடவடிக்கை Shanakiyan தான் அதில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக நாங்கள் அது எங்களுடைய கட்சியின் விருப்பம், எங்களுடைய கட்சி தான் முடிவெடுக்க வேண்டும். ஆகவே வெளியில் இருக்கின்ற ஆறாவது சொல்லி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற விடயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் என்ன விடயங்கள் என்று ஆராய்ந்து ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா என்று கட்சி தான் முடிவெடுக்க வேண்டும்.
தியாகதீபம் திலீபன் உட்பட ஐம்பதனாயிரம் மாவீரர்கள் போராளிகளினால் நிராகரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி சத்தியப்பிரமாணத்தை எடுத்துவிட்டு பதவிக்காக திலீபன் முன்பாக வழிபாடு செய்வதை திலீபன் தியாகம் கொச்சைப்படுத்தும் செயல் என முன்னாள் வடக்கு மாகாண உறுப்பினர் சபா.குகதாஸ் தெரிவித்தார். தியாகதீபம் திலீபன் சிங்கள பேரின ஒற்றையாட்சியை நிராகரித்து தன் தனி நாட்டை கோரிய விடுதலை போராட்ட தியாக வரலாற்றை கொச்சைப்படுத்தும் வகையில் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் சத்தியப்பிரமாணம் செய்து எடுக்கும் பதவியை பெற்று திலீபனின் உருவப்படத்துக்கு முன்னால் அஞ்சலி செய்வதற்கு மிக பெரும் ஏமாற்றுடன் இளைய தலைமுறைக்கு வரலாற்றை பழைய வழியில் சித்தரிப்பமாக அமையும் இப்படியான போலி செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும். விடுதலை போராட்டம் மற்றும் உலகமே வியந்து பார்த்த திலீபனின் அகிம்சை போராட்டம் தமிழினத்தின் சுய நிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தியது. இது தனி நாட்டு கோரிக்கையானது. திலீபன் உண்ணாவிரத வரலாற்றை கொண்டாடுவது அல்லது நினைவேந்தலின் விடுதலை போராட்ட வரலாற்றினை தினங்களில் நினைவேந்துவது சிறப்பானது. எதிர்கால சந்ததியும் தியாகத்தின் உண்மையையும் புரிந்து கொள்வீர்கள். விடுதலை போராட்டத்தின் உயர்ந்த லட்சியம் தமிழின் தாகம், தமிழ் ஈழ தாயகம். அவ்வாறான நிலையில் திலீபன் உட்பட ஐம்பதனாயிரம் மாவீரர்கள் போராளிகளால் நிராகரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி சத்திய பிரமாணத்தை எடுத்துவிட்டு பதவிக்காக திலீபன் முன்பாக வழிபாடு செய்வது தியாக தீபன் திலீபனின் தியாகத்தை கொச்சைப்படுத்துவது என தெரிவித்துள்ளார். பாடசாலை வளாகத்துக்குள் பாதுகாப்பு அச்சுறுத்தலான மரங்கள் இருந்தால் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அல்லது வனவள பாதுகாப்பு துறைக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு பாடசாலை அதிபர்களுக்கு பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஆபத்தான மரங்கள் குறித்து பாடசாலை மாணவர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகள் விரிவான மற்றும் பொறுப்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். ரஜவக்க வித்யாலயத்தில் நடந்த சம்பவத்தில் பதினேழு வயது மாணவன் ஒருவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அதே நேரத்தில் மரத்தின் கீழ் பகுதி பள்ளி கட்டிடத்தின் கீழ் சரிந்து விழுந்ததில் பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர். பலாங்கொடை வைத்தியசாலையில் தற்போது சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை சந்தித்து அவர்களின் நிலை குறித்து விசாரித்ததாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. துயர சம்பவத்தில் உயிரிழந்த மாணவரின் இறுதிச் சடங்கிலும் அவர் கலந்து கொண்டார். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடைபெற இருந்த அணுசக்தி பேச்சுவார்த்தை திடீர் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவிருந்த குறித்த பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டமை தொடர்பில் ஓமானிய வெளியுறவு அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் போர் பதட்டம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானும் அணு சக்தி பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள அமெரிக்கா முன்வந்தது. இதற்கமைய ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தையின் அடுத்த சுற்று நடைபெறவிருந்தது. இருப்பினும் குறித்த சுற்று பேச்சுவார்த்தை தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஈரானுக்கு ஒரு ஒப்பந்தம் செய்ய அறுபது நாள் இறுதி எச்சரிக்கை விடுத்தேன். அவர்கள் அதை செய்யாதிருக்க வேண்டும் என்று அறுபத்தோராவது நாள் அவர்களிடம் என்ன செய்ய வேண்டும் என சொன்னார்கள். ஆனால் அவர்களால் அதை அணுக முடியவில்லை. இப்பொழுது அவர்களுக்கு இரண்டாவதான வாய்ப்பு கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதை பிரதான நோக்கமாக கொண்டு நாட்டு மக்களின் ஒன்றுபட்ட விருப்பத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்தார். இலங்கையில் மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகள் எந்த வகையிலும் சிதறடிக்க அனுமதிக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் மாத்திரம் தமிழ், சிங்கள, முஸ்லிம் என அனைத்து இனத்தவர்களையும் ஒன்றிணைத்து இவ்வாறான ஒரு சத்தியப்பிரமாண நிகழ்வை நடத்துவதற்கு இன நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான்கான் மஹ்ரூப் தலைமையில் சத்தியப்பிரமாண நிகழ்வை திருகோணமலை சர்வோதய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றிருந்தது. திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்ட முப்பத்தி ஆறு உறுப்பினர்கள் இன்று சட்டத்தரணி எஸ் சஸ்னி அகமது முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பதினோரு பிரதேச சபைகளிலும் கிண்ணியா நகர சபை மற்றும் திருகோணமலை நகர சபையைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு உறுப்பினர்களுக்கு இறுதி சத்தியப்பிரமாண நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விற்கு கன்னி மாநகர சபை முன்னாள் தவிசாளர் எஸ் ஏ ஜி எம் நலீம், சேர்விலி பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் அனசிங்க பண்டார உட்பட ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் உயர்பீட உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த உள்ளாட்சி சபை தேர்தல் முறையானது சிக்கலான அமைப்பை கொண்டது. வெற்றி பெற்றவர்களை ஆட்சி பீடத்தில் ஏற்ற முடியவில்லை. எதிர்கட்சி உள்ளவர்கள் ஆட்சி அமைக்க முயற்சி செய்கின்றனர். இவ்வாறான ஒரு தேர்தல் முறைமையை அரசாங்கம் இல்லாமல் செய்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதன்படி நாட்டின் ஏழு மாவட்டங்களின் சில பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இந்த அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி, Colombo, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு நேற்று மாலை நான்கு மணி முதல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்தது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.